எல்லார் வாயிலையும் மைக் விட்டு KPY Bala பற்றி சொல்லுங்க, அவர் பண்ணுறது சரியா தவறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னும் 10 நாள் தான், அதுக்கப்புறம் பிக் பாஸ் வருது. அப்புறம் நீங்கள் பிக் பாஸை பற்றியே தான் மறுபடியும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க வாயில மைக்கை விட்டு Vijay சேதுபதி சொன்னது கரெக்டா, நாங்கள் உங்களை தேடி மதுரைக்கு வருவோம், திருச்சிக்கு வருவோம், கோயம்புத்தூர் வருவோம், ஹைதராபாத் வருவோம், அமெரிக்கா வருவோம், லண்டன் வருவோம், சிங்கப்பூர் வருவோம்.
யாரை மென்ஷன் பண்றீங்க?
ஆனால் படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா சார் நான் மாநாடு நடத்துவேன், யாருன்னா மரத்து மேலே ஏறுவாங்க, நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுவீங்க.
யாரை மென்ஷன் பண்றீங்க? விஜயவா தனுஷவா?
இப்போ முதலமைச்சர் MK Stalin ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, Vijay சார் என்ன பேசினாலும் அமைச்சர்கள் அதுக்கு எதுவுமே பதில் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா, அதே மாதிரி தான்.
சீமான் இருக்காருல்ல, Vijay வந்து பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆ ஆ
அவரே ஆரம்ப காலத்துல வந்து அவருக்கு நிறைய பேர் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் நிறைய நிறைய அவர் கூட இருந்தவங்க எல்லாம் எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆனா Vijay வந்து ஏன் சீமான் குறை சொல்றாரு?
இப்போ வந்து KPY Bala அந்த தம்பியை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் ஒரே விஷயந்தான் சொல்கிறேன், KPY Bala தம்பி, நீ என் உடன் பிறவா தம்பி, நீ நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க, உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உனக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் இந்த கூட பிறக்காத அண்ணன் கூல் சுரேஷை கேளு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்,
போடே.
புரியுதா? அதே மாதிரி 4 பேர் 4 விதமாக சொல்ல தான் செய்வாங்க. நீ பண்ணுற நல்ல விஷயங்கள் நீ பாட்டுக்கா திரும்பி பார்க்காம போயிட்டே இரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு. அதனால் நீ பாட்டுக்க உன் வேலையை பார்த்துட்டே இரு. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த டீம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குது, சரியா? இந்த பி டீம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இனிமேல் நம்ம சி டீமை தான் இறக்கி அந்த வேலைகளும் பார்க்கணும். அதனால் நம்ம பிளான் படி அது கரெக்டாக போயிட்டுருக்கு, சரிங்களா?
நீங்களும் பாலாவும் பேசி வச்சுட்டு தான் அப்படி சொன்னீங்களா?
இல்லை இல்லை சார், சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல முடியாது சார், புரியுதுங்களா? ஏன்னா
உங்களுக்கும் வருமானம் வருதா?
நானும் பாலாவும் கூட பிறக்காத அண்ணன் தம்பி. அன்னைக்கு நான் பேசின விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஒரு வாரத்தில் 8-10 படம் ரிலீஸ் ஆகுது, அதில் நிறையா படங்களுக்கு தேட்டர் கிடைக்காம போயிடுது. அதனால் நீங்கள் இதை பற்றி பேசாமல் அந்த தம்பி நடித்த படத்தை மட்டும்தான் நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இதுதான் அன்னைக்கு நடந்த விஷயம். அதே மாதிரி தம்பி வந்து நல்லதெல்லாம் பண்ணிட்டு வரான், அவனுக்கு பின்னாடி இருந்து எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரில. ஒருவேளை எனக்கும் அந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சதுனாக்கா நானும் மக்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் அன்றைக்கி நான் சொன்னது. ஆனால் அது வந்து வேறு மாதிரி பூகம்பமாக கிளம்பி தீவிரவாதின்றாங்க, அப்புறம் சர்வதேச கொள்ளையர்னு அப்படின்றாங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி அந்த தம்பியை வந்து யாரும் குறை எதுவும் சொல்லாமல், நிறைகள் குறைகள் இருந்தாக்க என் தம்பி அவன், சரிங்களா? நான் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு துடிக்கிறேனோ அதே மாதிரி தான் தட்டு.
அதே மாதிரி தான் KPY Bala தம்பியும் அவனும் துடிச்சிட்டு இருக்கான். அதனால் ஒரே விஷயந்தான், நாங்கள் சினிமாக்காரங்க, நாங்கள் என்ன வேணாலும் பேசிப்போம், புரியுதுங்களா?
அப்ப கேக்குறவங்க நாங்க பைத்தியக்காரங்களான்னு கேக்குறாங்க.
கேட்க தான் செய்வாங்க.
என்ன நீங்க இல்ல எக்ஸாக்டா நீங்க வந்து பாலா வந்து நீங்க வந்து சொன்னதுனால தான் நீங்க அது மிகப்பெரிய ஒரு வைரல்.
ஏண்டா சார், நான் சொல்கிற கேளுங்க சார், நாங்கள் சினிமாக்காரங்க சார், அரசியல்வாதியை விட சினிமாக்காரங்க நாங்கள் மாற்றி மாற்றி பேசுவோம், புரியுதா?
தேசிய கொடி சொல்லிட்டாங்கண்ணா அவரா.
இரா சினிமாக்காரங்க நாங்கள், புரியுதா? மாற்றி மாற்றி பேசுவோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு வேணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த பக்கமும் அடிப்போம் ஜால்ரா, அந்த பக்கம் வாய்ப்பு வேணும்னாலும் இந்த பக்கமும் அடிப்போம் ஜால்ரா, புரியுதுங்களா?
சரி, அவருக்கு சர்வதேச லெவல்ல வந்து பணம் வருதுன்னு ஒரு யூடியூபர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதனால் அது அது கண்டுபிடிங்க, நீங்கள் கண்டுபிடிங்க.
அது எப்படி நீங்க பாக்குறீங்க? நீங்க தானே சொன்னீங்க.
சும்மா இப்போ சொல்கிறேன் கேளுங்க, இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஏங்க தம்பி KPY பாலாவை பற்றி எல்லாரும் பலரும் பல விதமாக சொல்லிட்டு வரீங்க. இன்னும் 10 நாள் தான், 10 நாள் தான் நீங்கள் KPY பாலாவை பற்றி பேச முடியும். ரோட்டில் போகும்போது வரும்போது எல்லார் வாயிலையும் மைக்கை விட்டு KPY Bala பற்றி சொல்லுங்க, அவர் பண்ணுறது சரியா தவறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னும் 10 நாள் தான், 10 நாளைக்குள்ளே எதனா ஒரு தீர்மானம் போட்டு முடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பிக் பாஸ் வருது. அப்புறம் நீங்கள் பிக் பாஸை பற்றியே தான் மறுபடியும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க வாயில் மைக்கை விட்டு, ஏமா அந்த பொண்ணு அப்படி பண்ணுச்சே, இவன் அங்கே போய் கையை பிடிச்சி இழுத்தானே, அந்த மரத்தை கீழே கிஸ் அடிச்சாங்களே, இது பண்ணது சரியா அது பண்ணது சரியா, ரூமுக்குள்ளே என்னதுடா சிகரெட் ரூமுக்குள்ளே போய் சிகரெட் அடிச்சாங்களா, தண்ணி அடிச்சாங்களா, கையை பிடிச்சி இழுத்தாங்களா, Vijay சேதுபதி சொன்னது கரெக்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிக் பாஸை பற்றி பேச வந்துடுவீங்க.
சிகரெட் அடி.
அதனால தயவு செஞ்சு இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் இந்த பாலா மேட்டரை விட்டுருங்க.
சரி, நான் பாலா மேட்டை விட்டுடுறோம். நடிகர்லாம் மாத்தி மாத்தி பேசணும்னு சொன்னீங்க. Vijay அப்ப நடிகர் மாத்தி மாத்தி பேசினு இருக்காரா?
அது வந்து அவரை தாங்க கேட்கணும்.
நடிகரா நீங்க தான் சொன்னீங்க.
அப்போ நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்களா?
நாங்க பார்த்தா கேக்குறோம்.
வீடியோ பார்த்துருந்தாங்க உங்களுக்கு தெரிய போகுது. இதை நான் எப்படி சொல்லுவேன், இல்லை இந்த தம்பி எப்படி சொல்லுவார், இல்லை இந்த தம்பி எப்படி சொல்லுவார்?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க இப்ப நடிகர்லாம் மாத்தி மாத்தி நாங்க அப்படிதான் பேசுவோம். நீங்க நடிகர்னா நாங்க மாத்தி மாத்தி இன்னைக்கு ஒரு நாள்
என்னங்க இப்பவும் சொல்கிறேன் சார், இப்பவும் சொல்கிறேன், நடிகர்கள் நாங்கள் மாற்றி மாற்றி தான் பேசுவோம்.
மக்கள் தான் ஏமாறக்கூடாதுன்றீங்களா?
எங்களுக்கு வாய்ப்பு என்னங்க?
மக்கள் ஏமாறக்கூடாதுன்றீங்களா?
ஆமாங்க, மக்கள் ஏமாறதான் கூடாது.
அப்ப ஓட்டும் போட
நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கனாக்கா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு படத்தை வந்து பார்த்துட்டு அதோட போயிருங்க. நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு எப்படி வரும் சோறு? அதே மாதிரி தான் அரசியலும், புரியுதுங்களா? உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு ஓட்டை போடுங்க, பிடிக்கலையா போய் நோட்டால ஒரு குத்த குத்து. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சோறு, புரியுதா? நான் இவ்வளோ பேசுனதால நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, தம்பி நீங்கள் தயவு செஞ்சு இனிமேட்டு வீடியோ போடாதீங்க அப்படின்னாங்க. ஏமான்னு கேட்டேன். ஏங்க நீங்கள் போடுற வீடியோலாம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக நாங்கள் சிரித்து பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்த்துக்கிட்டா என் வீட்டுக்காரர் வேலைக்கு போக மாட்டார். வேலைக்கு போகலனாக்கா நான் வீட்டில் எப்படிங்க குழம்பு வைக்கிறது, அரிசி வாங்குறது, வீட்டு வாடகை கட்டுறது, கரண்ட் பில்லு கட்டுறது, ஸ்கூல் ஃபீஸு கட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் கூட இப்போ நான் சொல்லுவேன். சரி வேணாம், நாகரிகம் கருதி அதை நான் சொல்லலை. அதனால் தயவு செஞ்சு சினிமாக்காரங்க நாங்கள் பேசுகிறத இந்த காதில் அந்த காதில் வாங்கி விட்டுட்டு போயிருங்க. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகும்போது தான் சார் சார் படம் ரிலீஸ் ஆகும்போது தான் நாங்கள் வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து கை கொடுப்போம், கட்டி பிடிப்போம், முத்தம் கொடுப்போம்.
நீங்க பேசிட்டு போயிடுவீங்கன்னா நீங்க பேசிட்டு போயிடுவீங்க. பாலா இப்போ கேரியர் பாதிக்கப்படுதுல.
நாங்கள் உங்களை தேடி மதுரைக்கு வருவோம், திருச்சிக்கு வருவோம், கோயம்புத்தூர் வருவோம், ஹைதராபாத் வருவோம், அமெரிக்கா வருவோம், லண்டன் வருவோம், சிங்கப்பூர் வருவோம்.
யாரை மென்ஷன் பண்றீங்க?
ஆனால் படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா சார், படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா ரசிகர்கள் எங்கள் வீட்டு வாசலில் நின்னாலும் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்லிடுவோம்.
யாரை மென்ஷன் பண்றீங்க? விஜய் விஜயவா தனுஷவா?
புரியுதுங்களா? அதனால தான் நடிகர்கள் நாங்கள் இங்கேயும் அடிப்போம் ஜால்ரா, அங்கேயும் அடிப்போம் ஜால்ரா. புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு ரசிகர்களுக்கும் சொல்கிறேன், தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், கூல் சுரேஷோட ரசிகர்களுக்கும் சொல்கிறேன், கூல் சுரேஷோட தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், யாருமே இவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டாங்க. புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல கருத்து இருந்துச்சுன்னா காதில் வாங்கிக்கிங்க, இல்லையா அப்படின்னு விட்டுருங்க.
அண்ணா, சீமான் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காரு.
என்ன சார்?
சீமான் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காரு. அவரு நம்ம என்ன சொன்னோம்னா, அந்த வெளிநாட்டுல இருந்து அவருக்கு பணம் வருதுன்னு சொன்னோம். அதே மாதிரி பாலாவை வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் பார்க்கலையா சார்? அதை நான் பார்க்கல சார்.
நீங்க பார்க்கவே இல்லையா? கேட்கவே மாட்டீங்க எதுவுமே.
இல்லை சார், எனக்கு என்னோட கண் பார்வைக்கு என்ன தெரியுதோ அதான் சார் பார்ப்பேன் நான். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் சொன்னது மாதிரி தான், குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை. புரியுதுங்களா? நான் எவ்வளவோ துரோகத்தை எல்லாம் சந்திச்சாலே, புரியுதா? எவ்வளோ டேரக்டரை பார்த்துருப்பேன், எவ்வளோ ப்ரொடியூசரை பார்த்துருப்பேன், எவ்வளோ பேர் என்னைய கதற கதற என்னென்ன பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க.
என்ன பண்ணாங்க
இருந்தாலும் நான் நேசிப்பது சினிமா. உங்கம்மா எங்கம்மா இல்லை, சினிமா.
சினிமா
அம்மா மேல சத்தியம், சினிமா மேல பைத்தியம்.
சினிமா மீது பைத்தியம்.
அம்மா மேல சத்தியம், சினிமா மேல பைத்தியம்.
நான் அந்த ரோபோ சங்கர் அண்ணனை பத்தி
அதனால நான் சினிமாவை நேசிப்பதனால் எதனா குற்றம் குறைகள் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க.
அண்ணா?
நான் ஏங்க இல்லை,
சினிமா பிரபலங்கள் வந்து இருங்க ஒரு நிமிஷம். ஏன்னா இப்ப வந்து ரோபோ சங்கர் இறந்துட்டாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து அந்த துக்கத்துல ஆடுனாங்க. ஆனா அது கூட பெரிய விமர்சனமா வந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவங்க ஆடினதை விடுங்க, கூல் சுரேஷ் ஆடினதை பார்த்தீங்களா? ஒரு ஒரு சேனல்லையும் மில்லியனில் போயிருக்கு. புரியுதுங்களா? பாலா தம்பி சொன்னது மாதிரி தான். பாலா, உன்கிட்டையும் யூடியூப் சேனல் இல்லை, என்கிட்டையும் யூடியூப் சேனல் இல்லை. புரியுதுங்களா? நீ வந்து மக்களுக்காக உழைக்கிற மாதிரி நானும் மக்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் உழைக்கிறது எல்லாமே கூல் சுரேஷுக்கு எந்த பயனும் இல்லை.
பாலா ஏதாவது பாலா கிட்ட இருந்து ஏதாவது பாலா கிட்ட இருந்து ஏதாவது வந்ததா உங்களுக்கு?
வந்துச்சே, அன்பு வந்துச்சு, பண்பு வந்துச்சு, பாசம் வந்துச்சு.
அன்னைக்கு வந்து மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
நான் இப்போ தானேங்க சொன்னேன், நான் சினிமாக்காரன், மாற்றி மாற்றி பேசுவேன். இந்த பக்கமாக அடிப்பான் ஜால்ரா, அந்த பக்கமாக அடிப்பான் ஜால்ரா. நான் ஓப்பனாக சொல்கிறேன், மற்றவங்களாம் சொல்கிறது இல்லை. மற்றவங்கெல்லாம் சினிமாவில் மட்டும் நடிக்காமல் கேமரா முன்னாடி மட்டும் நடிப்பாங்க. புரியுதா? நான் அந்த மாதிரி நடிக்கிறது இல்லைங்க. காரணம் என்னன்னாக்கா, என் சித்தப்பா டிஆர் அவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, தம்பி சினிமாவில் மட்டும் நடி, வெளியில் நடிக்காத அப்படின்னு. என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களும் சொல்லியிருக்காங்க, சினிமாவில் மட்டும்தான் நடிக்கணும்.
அண்ணா, ஃபர்ஸ்ட்லாம் காட் ஃபாதர் சொல்லுவீங்க, டி ராஜன் தான்
ஆமாம், இப்போ ஃபாதருக்கும் ஃபாதரு என் சித்தப்பாவோட ஃபாதரு, புரியுதுங்களா? இதை நீ பண்ணிப்பாரு கேதரு, புரியுதா? அதே மாதிரி இப்போ நான் டான்ஸ் ஆனதை வந்து சாவுக்கு டான்ஸ் ஆனது வந்து பல பேர் பல விமர்சனமாக சொல்லியிருந்தாங்க.
பாட்டு போடுறேன்.
இப்போவும் சொல்கிறேங்க, எனக்கு தாங்க தெரியும் அதோட துக்கம் என்னன்றது, புரியுதுங்களா? நானும் ரோபோ சங்கரும் ஒரே தட்டில் சாப்பிட்டாலே, ஷூட்டிங் ஸ்பாட்டில் தட்டு இல்லைன்றதுனால ஒரே தட்டை எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்டோம். பல பேர் சொல்லுவாங்க கூல் சுரேஷுக்கும் ரோபோ சங்கருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. யோ, நான் இதுக்காக வந்து எங்கள் அப்பனோட ஜாதகமோ அவங்க அப்பனோட ஜாதகமோ என் பொண்டாட்டியோட ஜாதகமோ அவர் பொண்டாட்டியோட ஜாதகமோ அவங்க பசங்களோட ஜாதகம் எடுத்து வந்தால் உங்களுக்கு நான் ப்ரூஃப் காட்ட முடியும். சில பேர் போட்டிருந்தீங்க, நான் தீபாவளி படத்தில் நடிக்கும்போது பல சேனலில் நானும் அவரும் ஒன்றா ஒர்க் பண்ணது எல்லாமே சில பேர் வீடியோவும் போட்டிருந்தீங்க.
கருப்பு கலர் சட்டை போட்டு
இப்போவும் சொல்கிறேங்க, குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை.
குறை சொல்லாத வாயும்
அதனால் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் போட்டோம், சரிங்களா? நன்றி. இப்போவும் சொல்கிறேன், KP Bala தம்பி, நீ பண்ணுறது நல்லதா கெட்டதான்ற எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் உனக்கு என்னோட சப்போர்ட் இருந்துட்டு தான் இருக்கும். பல பேர் உன்னை குறைகள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீ அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டே போயிரு. ஆனால் தயவு செஞ்சு அந்த உண்மையை மட்டும் எனக்கு சொல்லிடுறா. ஏன்னா கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம்னு நான் ஒன்று வச்சுட்டு நான் அதை வந்து, ஆமாம், நற்பணி மன்றம் வேற, இது வந்து சிஎஸ்கே கட்சி வேற, ரெண்டுமே இருக்குது.
கட்சின்னு சொன்னீங்க, நற்பணி மன்றம்ன்றீங்க. இந்த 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 எலெக்ஷன்ல போட்டிடுவீங்களா?
நீங்கள் சார் நீங்கள் அமெரிக்கா ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா சில சேனலில் நான் பார்க்குறேன், நான் பேசுகிறது வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சர்ச் பண்ணதப்ப தெரிஞ்சுது அமெரிக்கா அதிபர் நான் பேசுகிறத வந்து அதை வந்து நோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அதனால் தயவு செஞ்சு உண்மையை மட்டும் போடுங்க, சரிங்களா?
விஜயகாந்த் மன்றம் மாதிரி நீங்க வந்து கூல் சுரேஷ் மன்றம் ஆரம்பிச்சு அப்படியே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க.
சார் சார் நான் ஆரம்பித்து எவ்வளோ நாளாச்சு சார், புரியுதுங்களா?
ஆரம்பிச்சு 2000ல ஆரம்பிச்சிட்டாரு அண்ணன்.
என்னது மாநாடு? ஏன் நான் இரா நான் மாநாடு நடத்துவேன், யாருன்னா மரத்து மேலே ஏறுவாங்க, நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுவீங்க.
கூடி சீக்கிரம் மாநாடு
பொது சொத்துக்களை எதனா அழிப்பாங்க, அதுக்கு என்னை கிண்டல் பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்து செயினுக்குன்னு எதனா தொலைஞ்சு போயிடும், அதுக்கு என்ன கிண்டல் பண்ணுவீங்க.
ஜீஸ் தடுவாங்க.
யார் எடுத்துட்டு போயிடுவாங்க?
டேய் இவனுங்களே எதனான்னு சொல்லி விட்டுறது. அப்புறம் ரசிகர்கள் என்ன டேய் இந்த பாரு, பாரு இந்த சேனலை காட்டாத அந்த சேனலுக்கு சண்டைக்கு வர பார்த்தீங்களா? ரோபோ சங்கருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னீங்களாப்பா, புரியுதுங்களா? இதெல்லாம் வெளியில் சொல்லி என்ன இப்போவும் சொல்கிறேங்க, பாவம் அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும். அதே மாதிரி சகோதரி ரோபோ சங்கர் மனைவி அவங்க ஆடினது பல பேருக்கு பல விதமான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அவங்களோட துக்கம் அவங்களுக்கு தான், புரியுதுங்களா? இப்போ இல்லை சினிமாக்காரங்க ஆடினா மட்டும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு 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 இது சொல்கிறீங்களே, எல்லாரும் தானேங்க ஆடுறாங்க. ஒரு சாவு போகும்போது சில பெரிய சாவாக இருந்தால் 50 பேர்லாம் 100 பேர்லாம் கூட ஆடி போவாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு ஆடிட்டு போயிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களே? அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க, நீங்கள் எப்படி முன்னுக்கு வரணும் அப்படின்றத மட்டும் பாருங்கள்.
ஏன்னா கூல் சுரேஷ்னா கூலா தான் பேசுவாரு. இப்ப பேசும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கோவப்பட்டு பேசுறீங்க, கூட இருக்கவங்களாம் இரா இரா இரான்றீங்களா, என்ன காரணம்?
சார் இல்லை சார், என்ன காரணம்னா என் உடன்பிறவா தம்பிகள், அதாவது இப்போ முதலமைச்சர் MK Stalin ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, Vijay சார் என்ன பேசினாலும் அமைச்சர்கள் அதுக்கு எதுவுமே பதில் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா, அதே மாதிரி தான் நான் இந்த முதலமைச்சர் நான் பேசும்போது அமைச்சர்கள்லாம் நடுவில் எதுவும் பேசாதீங்கப்பா,
தம்பி தம்பி சேர் மேல ஏறாது.
அவங்க பேசலன்னா அப்புறம் எழுதி
புரியுதா?
நான் ஒண்ணே
எழுதி வச்சு பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
இருங்க சார், சார் இருங்க சார். அதனால் இவனுங்க எதுனா பேசி அவங்க ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ நான் தான் ஏதோ தப்பாக பேசுகிறேன்னு நினைக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், Vijay சார் அவர் வந்து என்னுடைய உடன்பிறவா அண்ணன், அவருடைய ரசிகர் நான். கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணமே Vijay சார் தான். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள். நீங்கள் வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சோறு. சரியா ஜெகன்? கரெக்டா இல்லையா? நீங்கள் வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சோறு. நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
தெரியல.
இல்ல
தெரியல, அவர் வேலை செய்கிறாரா என்னன்னு தெரில.
மைக்கு பிடிச்சிட்டு
சார் நீங்கள் ஏதோ ஒன்று பிடிங்க சார், ஆனால் ஒன்று வேலை செய்யுங்க சார். நீங்கள் இவர் மைக்கு பிடிச்சாதான் இவருக்கு சோறு, புரியுதுங்களா?
அண்ணா அண்ணா அண்ணா, நாங்க வேலை செய்யறோம்னு எல்லாருக்குமே தெரியும்.
அதான் அந்த வேலை தான் சொல்றேன்.
நீங்க பேசுறதெல்லாம் எப்படி இப்ப யூடியூப்ல வருது?
ஆ,
நாங்க வேலை செய்யாம வருது.
அதை தான் சார் சொல்ல வரேன் நான். நீங்கள் செஞ்சாதான் வேலை, அவர் செய்யலைன்னா கோலை, புரியுதா? அதனால் எல்லாரும் வேலை செஞ்சு ஆ
சீமான் இருக்காருல்ல, Vijay வந்து பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆ
அவரே ஆரம்ப காலத்துல வந்து அவருக்கு நிறைய பேர் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் நிறைய நிறைய அவர் கூட இருந்தவங்க எல்லாம் எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆனா Vijay வந்து ஏன் சீமான் குறை சொல்றாரு?
அதாவது இப்போ வந்து Vijay சாரோட ரசிகர்கள் என்னை திட்டணுமா இல்லை சீமான் சாரோட ரசிகர்கள் என்னை திட்டணுமா, அதை சொல்லுங்க, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுறேன். அதே மாதிரி எதை பற்றி பேசினா உங்களுக்கு வீடியோ ஓடுன்னு சொல்லிடுங்க. சீமான் அண்ணனை பற்றி பேசுனாங்க உங்களுக்கு வீடியோ ஓடுமா, இல்லை Vijay சாரை பற்றி பேசுனா வீடியோ ஓடுமா, அதையும் சொல்லிடுங்க. இப்போ நீங்கள் கேட்ட ரெண்டு பேரையும் சொல்லவா?
நான் கேட்ட
அதாவது இருங்க சார்.
நீங்க யாருக்கு சப்போர்ட் அது மட்டும் சொல்லுங்க.
சார் Vijay சார் வந்து நான் வந்து Vijay சாருக்கும் சப்போர்ட் தான், சீமான் அண்ணனுக்கும் சப்போர்ட் தான். இப்போவும் சொல்கிறேன், நாளைய முதல்வர் சீமான் அண்ணன் அவர்கள், நாளைய முதல்வர் Vijay சார் அவர்கள். ஏன்னாக்கா Vijay சார் வந்து சினிமாவிலேருந்து வந்ததுனால அவர் பேசுகிறது படிக்கிறது எல்லாமே வசனம் பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் கிண்டல் பண்ணுறீங்க. அதே மாதிரி சீமான் அண்ணன் வந்து அவர் ஒரு டைரக்டரு, அதனால் அவருக்கு ஒரு சீனை வந்து மனப்பாடம் பண்ணாமலே அவர் மனசுக்குள்ளே எல்லாமே இருக்கும். ஏன்னா அவர் வந்து மணிவண்ணன் சாரோட அசிஸ்டண்ட் அவர். ஸோ அதனால் எல்லா திறமைகளும் அவருக்கு இருக்குது. அவருக்கு ஒரு திறமை இருக்க மாதிரி இவருக்கு ஒரு திறமை இருக்குது, இவரும் கூட ஒரு திறமை இருக்குது. டக்குன்னு வாயை மைக்குள்ளே விட்டீங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு திறமைகள் இருக்குது. அதனால் வேறு அடுத்த கேள்வி பதில் சொல்லிட்டேன்னா.
நன்றி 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 நன்றி.